GT Holidays. Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel.
எடுக்கப்பட்டிருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
மோகன், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நள்ளிரவில் சுமார் 666 மில்லிமீட்டர் கனமழை கொட்டி தீர்த்ததன் காரணமாக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையானது வெள்ள காடாக காட்சியளிக்கிறது. மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தெற்கு ஒரிசா கடலோர பகுதிகளில் கோபால்பூருக்கு அருகில் கரையை கடந்தது. இதனால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழையானது கொட்டி தீர்த்தது. அந்த வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நேற்று நள்ளிரவில் மட்டும் மொத்தமாக 666 மில்லிமீட்டர் மழையானது கொட்டி தீர்த்தது. இந்த கன மழையின் காரணமாக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் சூளகிரி அடுத்த கோனேரிப்பள்ளி என்ற பகுதியில் மழைநீர் தேங்கி அந்த பகுதியை கடல் போல் காட்சியளிக்கிறது. தேசிய நெடுஞ்சாலை முழுவதும் மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால் வாகனங்கள் செல்வதில் மிகுந்த சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. அங்கு அந்த தேசிய நெடுஞ்சாலையில வாகனங்களானது தற்பொழுது ஊர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் அந்த தண்ணீரை அகற்றும் பணியானது நடைபெற்று வருகிறது. இருப்பினும் நீண்ட நேரமாக அந்த கடுமையான போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு வாகனங்கள் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கின்றன. மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகபட்சமாக ஓசூரில் 120 மில்லிமீட்டர் மழையும், நெடுங்கல் பகுதியில் 67.2 மில்லிமீட்டரும், பாரூர் பகுதியில் 65 மில்லிமீட்டர் மழையும், KRG அணை பகுதியில் 60 மில்லிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் மொத்தமாக 666 மில்லிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. சராசரியாக பார்க்கும் பொழுது 4.1 சென்டிமீட்டர் மழையானது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. ஒரே இரவில், அதாவது 10 மணி நேரம் தொடர்ச்சியாக மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்திருக்கிறது. இந்த மழையின் காரணமாக 666 மில்லிமீட்டர் ஆனது பதிவாகி இருக்கிறது. இதனால் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இயல்பு வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் கோனேரி பகுதிகளில் சாலையில் தேங்கியிருக்க மழை நீரால் வாகன ஓட்டிகள் ஒருபுறம் அவதிப்பட்டு வருகிறார்கள். அதே போல ஆலப்பட்டி என்ற கிராமத்தில் கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக அங்குள்ள வீடுகளுக்குள் மழை நீரானது புகுந்துள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி திரிலோகச்சந்தர். இடைவேளை.